வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். ஒரு சிலர் சென்ட் தாமஸ் அவர்களை பற்றி சில தவறான கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். இதெல்லாம் it is believed Saint Thomas was assassinated in our country, especially Madras Saidapet, அந்த சின்னமலை என்ற பகுதியில் குத்தி சென்ட் தாமஸ் அந்த மவுண்ட் அந்த மவுண்டில் போய் தான் அவர் இறந்ததாக நம்பப்படுகிறது. இதை வாஸ்கோடகாமா இங்கு வரும்பொழுது கூட அதை ஊர்ஜிதப்படுத்தியுள்ளார். காலம் காலமாக முதன் முதலில் நம்முடைய கடற்கரையில் புதைக்கப்பட்டவர் சென்ட் தாமஸ் தான் என்றும், இரண்டாவதாக புதைக்கப்பட்ட நபர் ஜீவ சமாதி அடைந்த நபர் பட்டினத்தார் தான் என்றும், மூன்றாவதாகத்தான் அறிஞர் அண்ணா அவர்களையே கடற்கரையில் புதைத்ததாக வரலாற்றுச் சான்றுகள் இருக்கின்றன. அதற்கான பதிவுகள் கூட இருக்கின்றன. ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் எழும்பூர், முன்பெல்லாம் அது எழும்பூரில் அதற்கான ஆவணங்கள் இருந்ததாக சொல்லப்படுவது உண்டு. அது சப்ஜெக்ட்ஸை படித்தவர்களிடம் நானும் கூட ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பேசி தீர்த்து கொண்ட வேலையெல்லாம் கூட உண்டு. இது போன்ற தவறான தகவல்களால் மற்றவர்களுடைய நம்பிக்கையை நாம் வீணடிக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அன்னி பெசன்ட் போன்றவர்களையே இழிவாக சொன்னது நாடுதான் நம்முடைய, எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாட்டில் இது போன்ற சிண்டு முடிச்சு விழுகின்ற வேலைகளெல்லாம் அன்னி பெசன்ட்டுக்கே ஏற்பட்டது. எப்படிப்பட்ட சிண்டு முடிச்சுகள் நடந்ததென்றால், எழும்பூர் டெலகிராஃப் ஆஃபீஸில் அதுக்கு ஒரு சான்று வச்சு இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை செய்தபோது ஜென்ரல் டயருக்கு அன்னி பெசன்ட் அம்மையார் ஒரு செய்தி அனுப்பியதாக, it means congratulations என்ற செய்தியை அனுப்பியதாக சொல்லி அவரை கூட சாகடித்தார்கள். அவரை கூட அந்த இமேஜை ஸ்பாயில் செய்தார்கள். இது போன்ற நபர்கள் இன்னும் கூட நமது தமிழகத்தில் உலா வந்து கொண்டிருக்கின்றனர். தமிழர்களையும் தமிழர்களுடைய மரபுகளையும் தமிழ் இனத்தையும் தேவையில்லாமல் வம்புக்கு இழுப்பதையும், உண்மையான மதத்தை பின்பற்றி நடப்பவர்களை பற்றி கேவலமாக விமர்சிப்பதும், இருவேறு மூன்று வேறு மதங்களுக்கு மத்தியிலே ஒரு கலவரங்களை உண்டு பண்ணுவதும், சென்ட் தாமஸ் கையிலே புத்தகத்தை வைத்துக்கொண்டு எப்படி இருக்க முடியும்? ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படி ஒரு புத்தகம் பைபிள் உண்டா? ஓலைச்சுவடிகளே கண்டுபிடிக்க முடியாத காலகட்டம் அல்லவா என்று கேள்விகள் கேட்கின்றனர். இதெல்லாம் ஒரு இமேஜினரி போர்ட்ரேட் என்று சொல்லுவார்கள். வரையப்படக்கூடிய வரைந்த முருகப்பெருமான் இப்படிதான் இருப்பார் என்று யாருக்கு தெரியும்? பெருமாள் இப்படிதான் இருப்பார் என்று யாருக்கு தெரியலாம்? இதெல்லாம் வரைந்ததும் கல்வெட்டுகளிலே பதிந்ததும் இதையெல்லாம் நாம் நம்புவதும் தான் காரணம். சாதாரண ஒரு சாணத்தில் ஒரு பிடி எடுத்து வைத்து அதன் மேல் அருகம்புல்லை வைத்து என்னுடைய தாய் வணங்கும் பொழுது கூட அது என்ன என்று அறியாமல் என்னுடைய அறியா பருவத்தில் கேட்கும் பொழுது அதுதான் நைனா விநாயகர்னு சொல்லும் பொழுது நானும் கூட அதை தொழுதிருக்கிறேன். அதுதான் நம்பிக்கை என்று சொல்லி, நம்பிக்கை வேறு, விஞ்ஞானம் வேறு, இது போன்ற மரபுகளெல்லாம் வேறு. இந்த மரபுகளையும் இந்த வேதாந்தங்களையும் இந்த சித்தாந்தங்களையும் கொண்டு அருள் கூர்ந்து யாரையும் எந்த மதத்தினரையும் எந்த பிரிவினரையும் இழிவுபடுத்த வேண்டாம் என்று சொல்லி, Saint Thomas, one among the great disciples of Jesus Christ, it is believed not only in India, entire globe, entire European countries, entire American countries. அதனால்தான் போப் ஜான் பால் அவர்கள் I think nineteen eighty ஒன்னா எயிட்டியா என்று தெரியவில்லை, நம்முடைய மீனம்பாக்கம் அங்கே வந்து இறங்கும் பொழுது முதன் முதலில் கால் பதித்த இடம் அந்த மீனம்பாக்கத்தில் பதியும் பொழுது அப்படியே முழங்காலிட்டு எந்த விதமான சுத்தம் இருக்கிறதா அசுத்தம் இருக்கின்றதா அந்த தரையில் என்று அந்த ரெட் கார்பெட் வெல்கமில் அங்கே முத்தமிடவில்லை. நம்முடைய சென்னை மண்ணை தொட்டு அப்படியே முத்தமிட்டார். முத்தமிட்டு எழுந்துக்கும் பொழுது சொன்னார், இங்கேதான் சென்ட் தாமஸ் நடமாடினார், இங்கேதான் சென்ட் தாமஸ் கொல்லப்பட்டார் என்று சொல்லும் பொழுது அந்த உணர்வுகளின் அடிப்படையில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் இடம்தான் நம்முடைய நாடு. ஒரு டிசைப்பிளை நம்ம வச்சிருந்திருக்கோம், ஒரு டிசைப்பிளை இன்னும் கூட நம்ம வச்சிருக்கோன்றது நமக்கு பெருமையே தவிர சிறுமை அல்ல என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுவதற்கு முன் சென்ட் தாமஸை வணங்கி, அதெல்லாம் ஒரு மகான், அந்த மகானை மீண்டும் ஒரு முறை தொழுது வணங்கி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.